சமூக வலைதளங்களில் வந்து இப்போ ஒரு விஷயம் வந்து ஒரு கண்காணிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை என்னென்னா, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். நாம் தமிழர் வந்து டிவிக்கே வந்து அந்த அளவுக்கு கொச்சப்படுத்தி கேவலப்படுத்தி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு என்ன வந்து டிவிகே மேலே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு என்ன வன்மம்? இந்த அளவுக்கு எதுக்கு நீங்கள் வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்கிறீங்க? இல்லை தெரியாமல் தான் இருக்கிறீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு உங்கள் எங்கள் தலைவர் வந்து உங்களை பற்றி என்னாச்சும் பேசினாரா? எதுவுமே பேசவும் இல்லை, ஒன்றும் இல்லை. எதுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்கிறீங்க? இப்போ எப்படி சொல்கிறதுனா, விஜய் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி, எங்கள் தலைவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து எங்கள் அண்ணன் தானே அரசியலுக்கு வர்றாரு, எங்கள் தம்பி தானே அரசியலுக்கு வர்றாரு, நாம் தமிழர் கட்சி நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்க, பாசிட்டிவாக பேசிகிட்டு இருந்தீங்க அந்த நேரத்தில். அது எல்லாருக்கும் தெரியும், எல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க அந்த நேரத்தில். பாசிட்டிவாக பேசிகிட்டு இருந்தீங்க நீங்கள். எங்கள் அண்ணன் தானே, எங்கள் தம்பி தானே வரட்டும், தமிழ் சினிமாவில் வந்து யாரும் வந்தது இல்லையா, வரட்டும்னு பேசிகிட்டு இருந்தீங்க. வந்ததுக்கப்புறம் கூட்டணி வந்து நீங்கள் பேசிக்கிறீங்க, கூட்டணி இல்லாமல் இருந்தோன்னே பேசிக்கிட்டு, கூட்டணி இல்லாமல் இருந்தோன்னே என்னென்ன அது பேச முடியுமோ அந்த அளவுக்கு இப்போ நெகட்டிவாக பேசிக்கிறீங்க. அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக மட்டமாக எவ்வளோ கொச்சப்படுத்தி பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசிக்கிறீங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, விஜய் வந்து நீங்கள் பேசுகிற அளவுக்கு அப்படி விஜய் என்னையா பண்ணார்? இப்போ டிஎம்கே ஏடிஎம்கே இருக்குது, டிஎம்கே ஏடிஎம்கே காங்கிரஸ் தமிழ்நாட்டில் ஆட்சி செஞ்சதை ஒரு 30 வருஷம் 40 வருஷம் அப்படியே வரிசையாக ஆண்டுகிட்டு இருந்தாங்க. காங்கிரஸ்லேருந்து டிஎம்கேலேருந்து ஏடிஎம்கேலேருந்து ஆண்டுகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஆண்டதில் ஆண்டுகிட்டு இருந்தாங்க. அதில் வந்து இப்போ ஆண்டினா, இப்போ தமிழ்நாட்டில் ஒரு ஆண்னா முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு இது ஒரு பிரச்சனை, ஒரு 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 ஆட்சி இருந்துச்சுன்னா ஒரு குறைகள் வரதான் செய்யும், ஒரு நிறைகள் வரத்தான் செய்யும். அந்த குறைகளை வந்து தட்டி கேட்டுட்டு இருந்தது யார் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி சீமான் தான் அப்போ தட்டி கேட்டுட்டு இருந்தார். உண்மையில் அதெல்லாம் பெருமையாக சொல்லிக்கலாம். என்னென்ன விஷயமோ மணல் கொள்ளையிலேருந்து மலை கொள்ளை, மலையை சுரண்டுறாங்க, மக்கள் வளத்தை சுரண்டுறாங்க, எல்லாம் திருட்டு குருட்டு திருட்டு எல்லாமே எல்லாத்த பற்றியும் பேசுவாப்புல. அதே மாதிரி எம்எல்ஏ எம்பி எல்லாம் சொத்து வளதும் சரி, எல்லா சொத்தும் யார் யார் என்னத்தை சொத்து சேர்த்து வச்சுருக்காங்களோ எல்லாத்த பற்றியும் பேசுவாப்புல. அந்த அளவுக்கு பேசினார். நீங்கள் அதை பேசுறீங்களாம் கரெக்டு, நல்லா பேசுவீங்க. விஜயை பற்றி பேசுகிறீங்களே, விஜய் வந்து என்ன பண்ணார்? விஜய் வந்து ஆட்சி செஞ்சுவிட்டு ஓடி போயிட்டாரா? இல்லை வந்து இதுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்சுட்டு ஒழுங்கா தமிழ்நாட்டை ஆளலையா? இல்லை என்ன ஒழுங்கா தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யலையா மக்களுக்கு? இப்போ தான் புதுசாக ஆட்சிக்கே வர்றாரு, அரசியலுக்கே வர்றாரு. நீங்கள் தட்டி கொடுக்கலாட்டியும் பரவாயில்ல, இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக மட்டமான போய் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்களே. நம்பர் 1 இடத்துல இருந்தீங்க நீங்கள். அப்போ வந்து நம்பர் 1 இடத்துல இருந்தீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ அந்த அளவுக்கு மட்டமாக போய் கீழே அந்த அளவுக்கு போய் இறங்கிட்டீங்க நீங்கள். அதான் சொல்லல, தமிழ்நாட்டில் ஆட்சி இருந்துச்சு, நீங்கள் ஆட்சியில் நீங்கள் அந்த இதை பேசிக்கிட்டு இருந்தீங்க. தமிழ்நாட்டுக்கு ஆட்சிக்கே நான் வரல எங்கள் தலைவர் வந்து. நீங்கள் அப்படி கீழ்த்தனமாக என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? ஆட்சிக்கு வந்து பரவாயில்ல, நீங்கள் பேசிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, எதுவுமே வராமல் சும்மா வர்றவளை பிடிச்சி இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்கிறீங்களே, அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன வன்மம் அந்த மேலே? உங்களுக்கு உண்மையிலே சரி, அந்த அளவுக்கு வன்மம் என்ன? கரூர் விஷயத்தில் வந்து இப்போ தலைவரால் போய் தலைவருக்கு அங்கே கூட்டத்தில் போய் ஒரு 40 பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த அது மாதம் கண்டென்ட் கிடைக்காம அந்த சாட்டை இருக்கிறார் வீடியோ, சாட்டை வீடியோவில் தொடர்ந்து ஒரு மாதம் கண்டென்ட் இல்லாமல் என்னென்ன போட முடியுமோ, எந்தெந்த கீழ்த்தரமாக போட முடியுமோ, அப்படி கொச்சைப்படுத்தி போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு கீழ்த்தரமாகவும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் முதல் யார் பண்ணிகிட்டு இருப்பானா, திராவிட கட்சிக்கு தான் பண்ணிகிட்டு இருக்குமாமா. திராவிட கட்சி தான் வந்து என்னாச்சும் ஒரு விஷயம் சம்பவம் நடந்துச்சுன்னா ரொம்ப அதை வச்சே ரொம்ப ஓட்டிக்கிட்டு அந்த கட்சியை அழிச்சிருமாமா. திராவிட கட்சி வந்து அந்த கட்சியை அழிச்சிருமாமா. இப்போ அந்த இதை யார் பண்ணிகிட்டு இருக்கிறான்னா நாம் தமிழர் கட்சி தான் பண்ணிகிட்டு இருக்குது. நான் உண்மை நாம் தமிழர் தான் பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ உள்ள தமிழ்நாட்டில் திராவிட கட்சிக்குள்ளே எதுவுமே இந்த விஷயத்தை பேச கிடையாது. எந்த விஷயத்தை இந்த விஷயத்தை பாசிட்டிவாக தான் பேசுகிற ஆள் தவிர விஜய்க்கு நெகட்டிவாக யாரும் பேச கிடையாது. நாம் தமிழர் கட்சி தான் ரொம்ப நெகட்டிவாக பேசிக்கிட்டு இருக்குது, அந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்குது. முதல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுனா, அதே மாட்டான் ஒரு புது கட்சி உருவாகும்னு நினச்சாவே அந்த காலத்துலேயும் சரி இப்போவும் சரி ஒரு சில இதெல்லாம் அந்த காலத்துலலாம் அப்படி தானா, ஒரு புது கட்சி உருவாகுதுன்னா திராவிட கட்சி வந்து அந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்குமா, என்ன பண்ண முடியாத அளவுக்கு நெருக்கடி கொடுக்குமாமா. அப்போ எப்படி சொல்கிறோம், தமிழ்நாட்டுக்குள்ளே வர முடியாத அளவுக்கு நெருக்கடி கொடுக்குமா, ஒரு எலெக்ஷனில் ஓடி போகிற அளவுக்கு அந்த நெருக்கடி பண்ணுவாமா திராவிட கட்சி வந்து. இப்போ வந்து திராவிட கட்சிகள்லாம் நெருக்கடி கொடுக்கல, உண்மையிலே விஜய்க்கு வந்து திராவிட கட்சியெல்லாம் நெருக்கடி கொடுக்கல, நாம் தமிழர் தான் கொடுத்துட்டு இருக்குது. எதுவும் சொல்லலை, நாம் தமிழர் வந்து எப்போ ஒரு ஆளை விமர்சிப்பாங்களோ, ஒரு அரசியல் வந்து ஒரு 10 வருஷம் ஆண்டு அவங்க அது எந்தெந்த அளவுக்கு சொத்து சேர்த்து வச்சுக்கிட்டாலோ, எந்தெந்த அளவுக்கு மக்களை ஏமாற்றி எந்தெந்த அளவுக்கு ஒன்றுமே செய்யலையோ அப்படின்னு தான் அவர் சொல்லிகிட்டு இருப்பாப்புல. ஓகே, அதெல்லாம் கரெக்டாக சரி. இவர் ஒன்றுமே பண்ணாத ஆளை பிடிச்சி இந்த அளவுக்கு பிடிச்சி கழுவி கழுவி ஊற்றுறாரு. உண்மை அந்த அது எதுக்கு அந்த அளவுக்கு கேவலமானது எதுக்கு? அந்த அளவுக்கு கேவலமானது எதுக்கு? எதுவுமே பண்ணாத ஆளை பிடிச்சி அது மட்டும் சொல்கிறேன். அதே மாட்டம் இப்போ 41 பேர் இறந்து போயிட்டு இப்போ நான் நேற்று வந்து சாட்டை வீடியோவில் பார்க்குறேன். 41 பேர் வந்து இப்போ அங்கே மகாபலிபுரத்துக்கு போனால் அப்புறம் மகா பலிபுரமா இவங்க பேசுகிறது தான் அரசியல், வேறு ஆள் பேசுகிறதெல்லாம் அரசியல்னு நினச்சிட்டு இருப்பார் போல். அங்கே போய் போய் எல்லாம் காலில் ரூமுக்கு தனி தனியாக குடும்பத்துக்கு கூப்பிட்டு ரொம்ப பேசி காலெல்லாம் விழுந்துருப்பார் போல். எங்கள் அண்ணன் வந்து காலெல்லாம் வந்து அழுட்டாகலாமா அப்படி பேசி அப்படின்னு. அதுக்கு இவர் என்ன தெரியுமா சரி சொல்கிறாரு, நீங்கள் இங்கே போய் எதுக்கு காலில் விழணும், காலில் விழுந்தா நீங்கள் தான் அந்த செஞ்ச தப்புன்னு உணர்றதுக்கு அர்த்தமா அப்படின்னு அவர் சொல்கிறார். எல்லாம் இவருக்கு போனாட்டு சொல்லிட்டு இருப்பாங்க போல். எல்லாம் நான் இங்கே நான் போகிறேன் பண்ணுறேன் அதே மாட்டேன்னு சொல்கிறாரு. அங்கேருந்து திருச்சிலேருந்து வர வரைக்கும் கார்லேயே வர்றாராம், கார்லேயே போகிறாராம், ஏன் நடந்து வரணுமா? இவருக்கு பர்மிஷன் கேட்கறதுக்கெல்லாம் சொல்கிறாரு. இவருக்கு பர்மிஷன் கேட்டு இவருக்கு ஃபோன் அடித்து பேசிட்டு இருப்பா போல். எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க பண்ணிட்டாங்க, வாயா சாட்டை அப்படின்னு எங்கள் விஜய் அண்ணன் வந்து சொல்லிகிட்டு இருப்பார் போல். அவருக்கு அங்கே போய் போகிறாரு, ஒரு துக்க செய்தியில் போய் அங்கே போய் எல்லாம் எவ்வளோ நம்மளால் தான் இப்படி ஆச்சு அப்படின்னு, நம்ம கூட்டத்தினால தான் வந்து இப்படி ஆச்சு, என்னமோ செஞ்சுக்கிட்டோம் அது வேறு விஷயம். அங்கிட்டு நம்ம கூட்டத்தில் வந்து இப்படி ஆச்சுன்னா அவர் எவ்வளவோ போய் அங்கே காலில் அழுது என்னென்னமோ சொல்லி குடும்பத்தை சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாரு. இவர் சாட்டை வந்து என்ன பேசுகிறாருன்னா, அங்கே போய் காலில் விழுந்து கும்பிட்டு நீங்கள் தான் யாருனாச்சும் காலில் போய் விழுந்து கும்பிடுவாங்களா அப்படியாம்மா. அவர் கும்பிட்டா நீங்கள் சச்சு தப்பு செஞ்சோன்னு தானே காலில் விழுந்து கும்பிட்றியே அப்படியா. அதே மாட்டான் வீட்டை கதவை சாத்தி விட்டு இங்கே தனி குடும்பத்துக்கு குடும்பம் தனியாக சந்திச்சு பேசிக்கிட்டா இருந்தா போல். அப்போ சொல்கிறாரு, அனிதா விஷயத்துக்கு நீட்டால் இறந்து போனாங்களா, அனிதா விஷயத்துக்கு போய் போட்டோ எடுத்து போட்டாங்களாம், இங்கே எடுத்து போட்டோ எடுத்து போடலையாமா. ரூமுக்குள்ளே என்னென்ன விஷயம் சொல்லுவாங்க, உங்களுக்கு போட்டோ எடுத்து உனக்கு சாட்டைக்கு தனியாக வாட்ஸ்அப்பில் எடுத்து போட்டு விடுவாங்க போல், எல்லாருக்கும் தனித்தனியாக எடுத்து போட்டு விடுவாங்க போல். அதான் சொல்லலை இப்போ இந்த அதான் சொல்லலை, இந்த 41 உயிரை வச்சு நல்ல அரசியல் யார் இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க விஜய் மேலே பற்றி அரசியல் யார் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னா எங்கள் தலைவர் மேலே நாம் தமிழர் கட்சி தான் பண்ணிகிட்டு இருக்குது. நீங்கள் போய் சும்மா சாட்டி சேனல் எடுத்து பாருங்களே, என்னென்ன பேசணுமோ அந்தந்த அளவுக்கு பேசி வச்சிருக்க. இப்போ உண்மையிலே இது வந்து யார் பேசுகிறதுனா, இந்த 41 உயிரை வச்சு கேம் விளாண்டுட்டு இருக்கிறது யாருன்னா, உண்மையிலே அந்த கொச்சத்தனமாக அந்த 41 உயிரை வச்சு கொச்சத்தனமாக அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிற யாருன்னா அந்த நாம் தமிழர் கட்சி தான். இதெல்லாம் திராவிட கட்சிக்கு தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த இதை மட்டம் இறந்து போனதை வச்சு அரசியல் பண்ணுறது என்னென்னமோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து அரசியல் கட்சிகளோட இப்போ திராவிட கட்சிகளை தாண்டி நாம் தமிழர் கட்சி தான் இப்போ இந்த இதை பண்ணிக்கிட்டு இருக்குது. இந்த வேலையை வந்து அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக மட்டமாக இறங்கி அந்த அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்குது. எப்படி சொல்கிறது, அந்த 40 விஜய் அந்த இறந்து போனவங்களை வச்சு ஒரு 1.5 மாதமாக வீடியோ போட்டு என்னாச்சும் போட்டுக்கிட்டு நெகட்டிவாக என்னாச்சும் ஒரு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறது. இப்போ எப்படி சொல்கிறதுனா உங்களுக்கு, சீமான் வந்து ஒரு தலைவர் கட்சியை பார்க்க போகிறாருன்னு வச்சுக்கோங்களே, எதர்ச்சியாக பார்க்க போகிறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு மோடியா ராகுல் காந்தியா யாராச்சும் எதர்ச்சியாக போகிறா பார்க்க போகிறாரு. அது சாப்பிட்டு என்ன மாதிரி சொல்லுவாப்புல, எங்கள் அண்ணனை இப்படி போட்டாங்க கூட்டணி சேர போகிறாங்களாம் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்கிறா. அப்படி கிடையாது. எங்கள் அண்ணன் மனிதாபிமானத்தெல்லாம் போய் சந்திச்சார், போய் பார்த்தாரு அப்படின்னு சொல்லி. இதுவே விஜய் வந்து ராகுல் காந்தி, இப்போ பிஜேபி தலைவர், இல்லாட்டி எடப்பாடி, இல்லாட்டி யாருனாச்சும் போய் சந்திச்சுக்க போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன தெரியுமா சொல்லுவார், பிஜேபியுடன் விஜய் கூட்டணி அப்படின்னு என்னாச்சும் ஒரு கணக்கு எடுத்துட்டு அப்படி தான். நீங்கள் அவர் வீடியோ போய் பாருங்கள், அவன் ஒன்று தெரியும், அப்படி அந்த அளவுக்கு போய் எடுத்துட்டுருவார். இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து எப்படி சொல்கிறதுனா, நல்ல நாகரிகமான தூய்மையான பண்பாட்டான அரசியலை பண்ணிகிட்டு இருந்துச்சு நாம் தமிழர் கட்சி. இவங்க வந்து எதுக்கு இப்போ விஜயை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னா, விஜயை பற்றி இப்போ நெகட்டிவாக பேச பேச எல்லாம் விஜயை விட்டு போவாங்க, அந்த கட்சியை விட்டு வெளியில் போயிடுவாங்க அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருந்து நம்ம கட்சியிலேருந்து சேர்ந்துருவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கிறாரு. உண்மையிலே சொல்கிறேன், தமிழ்நாட்டில் எவ்வளவோ கட்சி அரசியல் இருக்குது, அரசியல் கட்சி இருக்குது. எல்லா இதுலேருந்தும் விஜய்க்கு போயிடுவாங்க, ஓட்டு பிரியுந்தேன். ஆனால் உங்கள் கட்சியை நீங்கள் கரெக்டாக நீங்கள் வந்து விஜயை வந்து தரந்தாழ்த்தி மட்டமாக இவ்வளோ கேவலமாக நீங்கள் பேசாமல் இருந்திருந்தாலுமே, நீங்கள் ஒதுக்கியிருந்தாலுமே கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் கட்சி துணை யார், ஏன்னா உங்கள் அரசியல் கொள்கையும் சரி, உங்கள் பேச்சும் சரி, உங்களோட ஒரு தூய்மையான ஒரு நாகரிகமான அரசியல் இருந்துச்சு அப்போ. அதனால் உங்களை வந்து யாரும் போயிருக்க மாட்டாங்க. நீ இப்படி மட்டம் தட்டி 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 பேசி பேசி எல்லாம் இப்போ உண்மையிலே சொல்லி 2026 எலெக்ஷனில் பாருங்கள். அது இன்னமும் சொல்கிறேன், எங்கள் அண்ணன் வந்து பொறுத்தாரே பூமி ஆழ்வார்னு இருக்குது. எங்கள் அண்ணன் இன்ன வரைக்கும் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை பேசியிருக்காரா? ஒரு வார்த்தை பேசியிருக்காரா? இப்போ பல கட்சிகளை பற்றி பேசியிருக்காரு, அவங்களும் பேசியிருக்காங்கன்னா ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை விட்டுருக்காங்க. ஆனால் இதுவே பொழப்ப இப்படி உங்களை பற்றி பேசிக்கிட்டு இருந்தது கிடையாது. அது மட்டும் இப்போ நாம் தமிழர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்குது. இதுவே பொழப்ப அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக அந்த அளவுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இப்போ வந்து எப்படி சொல்கிறேன்னா, கரூரில் இருந்து போய் இங்கே பார்த்துட்டு இருந்தாங்க. உண்மையிலே சொல்கிறேன், இப்போ உள்ள டிஎம்கே இப்போ ஆளுங்கட்சி கூட இந்த அளவுக்கு உண்மையிலே இந்த அளவுக்கு சலுகைகள் பண்ணியிருக்குமான்னு தெரியாது. இப்போ இறந்து போகிறது அது தற்செயலாக நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களே, இந்த அளவுக்கு இறந்து போயிட்டாங்க எங்கிட்ட சரி, எங்கிட்ட ஒரு சம்பவம் நடந்துச்சு, இறந்து போயிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அதில் வந்து 20 லட்சம் ரூபா கொடுத்து மாதம் மாதம் 5000 ரூபா ஹெல்த் இன்சூரன்ஸு, அவங்க படிப்பு முதற்கொண்டு கல்வி முதற்கொண்டு எல்லாம் தொழில் முதற்கொண்டு எல்லாம் லாஸ்ட் வரைக்கும் பார்த்துக்கிறாருன்னு சொல்லிட்டார். ஓகேவா? இது வந்து உண்மையிலே சரி, இப்போ ஆளுங்கட்சி அந்தோட இந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு கிரேட்டாக எங்கள் அண்ணன் பண்ணியிருக்காரு, உண்மையிலே கிரேட்டாக பண்ணியிருக்காரு. அதை நீங்கள் பாராட்டினாலும் பரவாயில்ல, சும்மா என்னாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டு எவ்வளோ கீழ்த்தரமாக பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் தேவையில்லாத பேச்சு உண்மையிலே. இப்போ அங்கே சந்தித்தவங்கெல்லாம் ஒன்று சொல்கிறாங்க, காலில் போய் விழுந்துட்டாங்க, விழுந்துட்டு எந்திரிக்கல, அவ ரொம்ப அழுகையாக இருந்துச்சு அப்படி இப்படின்னு என்னமோ சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நீங்கள் ப்ரெஸ் மீட்டை போய் கேட்டு பாருங்கள். ஒன்று ஒன்று அவர் குடும்பத்தை பற்றி நீங்கள் எப்படின்னு நான் பண்ணாருன்னு போய் கேட்டு பாருங்கள். சார், நம்மளால தப்புன்னு நினச்சி அவர் போய் அந்த அளவுக்கு விழுந்திருக்காரு, பண்ணியிருக்காரு, அழுதுருக்காரு. அந்த அளவுக்கு நீங்கள் போய் நினச்சி பார்த்துக்கோங்க, என்னென்னு எப்படி என்னென்னு. அது மட்டும் எந்த அளவுக்கு இருக்குது. இப்போ எப்படி சொல்கிறதுன்னா, நீங்கள் உண்மையிலே நாம் தமிழர் வந்து எதுக்கு டிவிக்கே அப்படி எதுக்குறீங்க? இப்போ தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி யார்? டிஎம்கே. எதிர்கட்சி யார்? ஏடிஎம்கே. நீங்கள் யாரை எதுக்கணும் ஃபஸ்ட்டு? நீங்களே நினச்சி பாருங்கள், யாரை ஃபஸ்ட்டு எதுக்கணும்? ஆளுகின்ற கட்சியையும் ஆள போகிற கட்சியையும் எதுக்கணும். அதே மாட்டேன். இப்போ ஆளுகின்ற கட்சி யார்? டிஎம்கே. இதுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்ச கட்சி யார்? ஏடிஎம்கே. சரி, ஏடிஎம்கே எதுக்காரு, டிஎம்கே தான் நீங்கள் மெயினாக எதிர்த்தாகணும். ஏன்னா அவங்க தான் இப்போ ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிற ஆட்சியை அடுத்தது வரும்போது நம்ம ஆளுகின்ற கட்சியை தான் நம்ம எதிர்த்தாகணும். இல்லை அப்படி ஆளுங்கட்சி எதுக்கலாட்டியுமே சரி, நீங்கள் இதுக்கு முன்னாடி ஆளுகின்ற கட்சி எதிர்கட்சியை எதுக்கலாம். நீங்கள் அதெல்லாம் விட்டுப்புட்டு தேவையில்லாமல் எங்கள் தலைவரை பிடிச்சி எதிர்த்துட்டு இருக்கிறீங்களே, இதுதான் கொள்கையா? இல்லை தெரியாமல் இதுதான் வந்து இதுதான் கொள்கையா? எங்கள் அண்ணன் வந்து உங்களை எதிர்க்க கிடையாது தெரியுமா? எங்கள் அண்ணன் உங்களை என்னாச்சும் ஒரு எதிர்த்துருக்காரா? எதுவுமே உங்கள்கிட்ட பேசினது கிடையாது, எதுவுமே உங்கள்கிட்ட சொன்னது கிடையாது. எங்கள் அண்ணன் என்ன டிஎம்கேவுக்கும் எனக்கு தான் போட்டி. எங்கள் அண்ணன் கரெக்டாக செஞ்சு செயல்படுறாரு. இப்போ யாரை கட்சியில் இருக்கிறவங்கள தான் எதிர்க்கணும். இப்போ ஆளுங்கட்சியை தான் எதிர்க்கணும்னா டிஎம்கேவுக்கும் டிவிகேவுக்கும் தான் போட்டிங்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் யாரை எதிர்த்துட்டு இருக்கிறீங்க? ஆளுங்கட்சி எதிர்த்துட்டு இருக்கிறீங்களா? இல்லை. அது ஏன் உங்களுக்கே புரியுதா என்னென்னு தெரியலை எனக்கு. அது வந்து எப்படின்னா, இப்போ வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து இப்போ ஒரு பயல்களுக்கெல்லாம் இப்போ எப்படி சொல்கிறதுனா, பயல்களுக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே கொள்கைனா உண்மையிலே சரி, எனக்கு தெரிஞ்சது அப்படித்தான். கொள்கைனா டிவிகேவும் நாம் தமிழர் கட்சியை பார்த்து தான் கொள்கை கோட்பாடுன்னு ஒன்று வந்ததே எங்களுக்கு தெரிகிறது. அவ்வளோதான் உண்மையிலே தெரியும். இதுக்கு முன்னாடிலாம் கொள்கை கோட்பாடுனா எங்களுக்கு என்னென்னே தெரியாது. உங்களால் தான் எங்களுக்கு கொள்கை கோட்பாடுன்னு என்னமோ ஒரு கட்சினா ஒரு கொள்கை இருக்கணும், கோட்பாடு இருக்கணும்னு நீங்கள் வந்ததே எங்களுக்கு தெரியுது. இதுக்கு முன்னாடிலாம் எங்களுக்கு கொள்கை கோட்பாடெலாம் தெரியாது உண்மையிலே. இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணி கொடுத்தது அப்படி, அந்த அளவுக்கு நீங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கீங்க, பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஆனால் இந்த அளவுக்கு கீழ்த்தனமான அரசியலை நீங்கள் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் எனக்கு ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க, ஏன்னா உனக்கு இவ்வளவு தெரிஞ்சிருக்கு, கட்சியை பற்றி இவ்வளோ தெரிஞ்சிருக்கு, இவ்வளோ நான் கொஞ்சம் இவ்வளோ தெரியுது உனக்கு அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் இப்படி தெரிஞ்சு போய் நீ டிவிகேவில் இருக்கிறியடான்னு ஒரு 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 ஆள் கேட்டாங்க. உண்மையிலே சொல்கிறேன், பெரிய ஆளுங்க இப்போ எப்படி சொல்கிறதுனா, ஒரு 40-50 பேர் இருக்கிறவங்கள டிஎம்கேனா டிஎம்கே தான் இருப்பாங்க, பிஜேபினா பிஜேபி தான் இருப்பாங்க, காங்கிரஸ்னா காங்கிரஸ் தான் இருப்பாங்க, ஏடிஎம்கேனா ஏடிஎம்கேல தான் இருப்பாங்க. பசங்களுக்கு தெரியும் எந்தெந்த கட்சி எப்படி போகுது தமிழ்நாட்டில் அப்படின்னு. நாங்கள் வந்து ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற நேரத்தில் எங்கள் டிவிக்கு எங்கள் தலைவர் எங்கள் அண்ணன் வந்தாப்புல. அதனால் இப்போ உள்ள நடைமுறை அரசியலுக்கு நம்ம யாருன்னு எங்களுக்கு தெரியும். அது மட்டும் உண்மையிலே சொல்கிறேன், உண்மையான புரிஞ்சவங்களுக்கு தான் நம்ம எந்த கட்சிக்கு போகணும்னு அவங்களுக்கு தெரியும், டிவிகேக்கு போகணும்னு தெரியும் உண்மையிலே.
அது மட்டும் எனக்கே ரொம்ப நாளாக இப்போ எப்படி நியூஸ் எல்லாம் பார்க்குறேன், பார்த்துட்டு இருக்கிறேன், பேசிகிட்டு இருக்கிறேன். அந்த அளவுக்கு அரசியலுக்கே வரல. அரசியல் வந்து ஆண்டாலும் பரவாயில்ல, நீங்கள் கொச்சை பற்றி பேசுகிறதுக்கு எதுவுமே பண்ணாத விஷயத்தில், ஆனால் எதுவுமே பண்ணலை. அந்த அளவுக்கு நீங்கள் எதுக்கு மட்டமாக பேசணும்? ரொம்ப எனக்கெல்லாம் ரொம்ப சரி, நம்மளும் ஒரு வீடியோ போடுவோம் தான் நானும் போட்டேன். அந்த அளவு இப்போ கரூர் விஷயத்தில் உண்மையிலே சொல்லி, கரூர் விஷயத்தை பண்ணி அரசியல் பண்ணது யாருன்னா, அது யாருன்னா உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி வண்டி தான். வேறு எந்த கட்சியுமே பண்ணலை. இப்போ ஏடிஎம்கே பற்றியும் பேசினார், டிஎம்கே பற்றியும் பேசினார், எல்லாத்தையும் பேசினார், எதிர்த்து பேசினாங்க. அதான் சொல்லலை, பேசினாலும் அவர் வார்த்தையை விட்டுட்டா இவர் அதே பொழப்பாக இருக்கிறது. இப்போ அண்ணாமலை தான் பேச, அண்ணா பிஜேபி தான் பேசினார் மோடியை பற்றி, பாசிசம் பாயாசம் அப்படின்னு பேசினாப்புல எங்கள் தலைவர். அண்ணாமலை வந்து என்னாச்சும் பேசினாரா? அவர் வந்து விஜய் என்ன விட்டு கொடுக்கல, அந்த அளவுக்கு பேசியிருக்கிறார். அது மட்டும் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா நீங்கள் எப்படி சொன்னால், நீங்கள் ஒரு ஒரு கூட்டம் வந்தாலும் அது மாதிரி ஒரு விஷயம் வரதான் செய்யும். அது மட்டும் அது வந்து வர்றது வந்து தற்செயலான செயல், அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அது உண்மையில பண்ண முடியாது. பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் தெரியும். அது மட்டும் அந்த அளவுக்கு நடந்துச்சுன்னு விட்டுற வேண்டியதானே. சும்மா இவர் பேசிக்கிட்டு பண்ணிக்கிட்டு என்னென்னது பேசணுமோ அதான் சொல்ல. கரூர் விஷயத்தில் மெயினாக அரசியல் இப்படி பண்ணது யாருன்னா, அது வந்து எப்படி சொல்கிறதுனா, நாம் தமிழர் கட்சி தான் மெயினாக அரசியல் பண்ணதே. இதெல்லாம் திராவிட கட்சிகள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலே இதெல்லாம் திராவிட கட்சிகள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு முதல்ல அதான் சொல்லல, முதல்ல புதுசாக கட்சி ஆரம்பித்தா திராவிட கட்சிகள் தான் ரொம்ப குறைச்சல் கொடுக்குமா, ரொம்ப இதாக இருக்குமாமா, குறைச்சல் அந்த அளவுக்கு கட்சி இங்கே பண்ண முடியாத அளவுக்கு பண்ணிடுமாமா. அந்த அளவுக்கு இப்போ யார் பண்ணிகிட்டு இருக்கிறான்னா நாம் தமிழர் பண்ணிக்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்குது. அவ்வளோதான் உண்மையிலே. அந்த அளவுக்கு இப்போ இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இறங்கி பண்ணிகிட்டு இருக்குது. என்னென்ன பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசிக்கிட்டு பண்ணிக்கிட்டு அந்த அளவுக்கு இருக்கிறா. என்னமோ நம்மளுக்கெல்லாம் என்னமோ உண்மையிலே என்ன நம்ம ஒரு இதை எப்படி சொல்லணும்னா, நான் வந்து சாட்டையில் போய் தான் பேசுகிறதே அரசியல்னு நினச்சிருப்பார் போல் அவர். இப்போ அது மாதிரி என்னென்ன பேசணுமோ பேசுங்க நீங்கள் லாஸ்ட்டு. ஆனால் நம்பர் 1ல் இருந்தீங்க, உண்மையிலே நம்பர் 1ல் இருந்தீங்க நீங்கள். இப்போ நம்பர் இந்த முட்டையில் போகிறீங்க, அது உண்மையிலே தெரியுது. இப்போ 2026 எலெக்ஷன் நடக்க தானே போகுது, பார்ப்போம். நீங்கள் மேற்கொண்டு எங்கள் அண்ணனை பற்றி நீங்கள் இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக மட்டமாக பேசிட்டு இருந்தேன்னு வச்சிங்களே, நீங்கள் சத்தியமாக உண்மையிலே சொல்லி 2026 நீங்கள் ஒன்றும் இல்லாமல் போயிடுவீங்க. அது நல்லா தெரியும். சரி, இந்த இது பேசியாச்சு. உண்மையிலே எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு நெஞ்செல்லாம் எரியுது. இப்போ ஒரு சாட்டையெல்லாம் போய் பேசும்போது அது வீடியோவில் போய் பாருங்களேன், நம்மளுக்கு அப்படியே நெஞ்செல்லாம் எரியுது. ஏன்னா நம்ம அண்ணனை பற்றி இப்படி மட்டமாக பேசிட்டு இருக்கிறாங்களே, இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு. அது மட்டும்தான், அது மட்டும் அந்த அளவுக்கு. அதனால தான் இந்த வீடியோ நான் எடுத்தது மெயினாக. அதனால தான் இந்த வீடியோவை எடுத்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த அளவு எங்கள் அண்ணன் தலைவர் பார்க்குற அளவுக்கு வைங்க, எங்கள் விஜய் தலைவர் பார்க்குற அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.